மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் எதை செய்திருக்கிறார் என்று கேட்டால், நாட்டில் கஞ்சா விற்பனையை, போதைப் பொருள் புழக்கத்தை தேச உடைமையாக மாற்றியிருக்கிறார். அமைச்சர்களாக 2 பேர் இருக்கிறார்கள். ஒருவர் sekarbabu, இன்னொருவர் masubramanian. அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்க. ரவுடித்தனம், அடுத்தவனை தூக்குறது, அடுத்தவனை போடுறது, அதையெல்லாம் sekarbabu எடுத்துக்கிட்டாரு. போதைப் பொருள் விற்பனை, கற்பழிப்பு, இதையெல்லாம் masubramanian எடுத்துக்கிட்டாரு. இந்த 4.75 வருஷத்துல masubramanian சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனதற்கு பிறகு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரல, ஒரு நர்ஸ் கல்லூரி கொண்டு வரல, ஒரு மருத்துவமனை திறக்கல. ஒரே சுகாதாரத்துறையில் கஞ்சா விற்பனை துறையாக, கஞ்சா வளர்க்கின்ற துறையாக மாற்றி வைத்திருக்கின்ற masubramanian இப்போ ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல சரண்யா என்ற ஒரு கஞ்சா வியாபாரி, அதை புகைப்படமாக எடுத்து நான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு இருக்கிறேன், துணை முதலமைச்சர் உதயநிதியோடு இருக்கிறேன், ஏன் இன்னும் சொல்ல போனால் உதயநிதியினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலினை வைத்து நான் திரைப்படம் தயாரித்திருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவுகளை செய்து அதை அடையாள சீட்டாக வைத்து உலகம் முழுவதும் தன்னுடைய ஒரு விற்பனைக்கு ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்கினார். மருத்துவத்துறையை, மக்கள் நல்வாழ்வுத்துறையை கவனிக்க வேண்டியவர் இன்றைக்கு போதை விற்பனையாளர்களை பாதுகாக்கின்ற, அவர்களை அரவணைக்கின்ற, அவர்களோடு உறவாக புழங்குகின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். அதை ஸ்டாலின் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த அரசு மக்களுக்கான அரசா அல்லது கள்ள வியாபாரிகளுக்கான அரசா என்ற கேள்வி. இது ஒரு சரண்யா இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறார். எத்தனை சரண்யாக்கள் இந்த masubramanian போன்றவர்களால், மதியழகன் போன்றவர்களால் இன்றைக்கு நாட்டில் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காலம் கண்டுபிடிக்கும்.
அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன்.
வணக்கம் அன்பு உறவுகளே, நான் avadikumar. ஊடகங்கள் பேசாத பொருளை நேர்பட பேச உங்களோடு வந்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர் எதை செய்திருக்கிறார் என்று கேட்டால், நாட்டில் கஞ்சா விற்பனையை, போதைப் பொருள் புழக்கத்தை தேச உடைமையாக மாற்றியிருக்கிறார். இன்றைக்கு அங்கெங்கும் காணாதபடி எங்கெங்கும் நிறைந்திருக்கின்ற ஏக பொருளாக இன்றைக்கு போதைப் பொருட்களும் கஞ்சா விற்பனையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்படுவதும் கஞ்சா பிடிபடுவதும் பொதுமக்களுடைய விழிப்புணர்ச்சியின் காரணமாக நடந்தாலும் இது அகப்படாத விற்பனை புழக்கம் என்பது தமிழ்நாடு முழுவதும் விரவி இருக்கிறது. ஆனாலும் இந்த அரசு கணக்கு காட்டுவதற்காக அவ்வப்போது சிலரை கைது செய்வதும் வழக்கு தொடுப்பதும் அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் திமுகவினரின் வருமானம் தருகின்ற வாய்ப்புகளில் ஒன்றாக போதைப் பொருள் விற்பனை மலிந்து கிடக்கிறது. ஒரு புறம் கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்தால் மரக்காணத்தில் 30க்கும் மேற்பட்டவர்கள் அன்றைக்கு அமைச்சராக இருந்த மஸ்தானுடைய மைத்துனரும் மகன்களும் செய்த சாதனையாக திமுகவினரின் அரவணைப்பால் அங்கு 30க்கும் மேற்பட்ட உயிர்கள் கள்ளச்சாராயத்தால் பலி கொள்ளப்பட்டன. அதை போலவே கள்ளக்குறிச்சியில் அங்கு கள்ளச்சாராயம் விற்பனை செய்த கண்ணுக்குட்டிக்கு ஆதரவாக அந்த மாவட்ட செயலாளர் வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியனும் இருந்து அந்த மாவட்டம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தேச உடைமையாக்கி அதன் வழியாக மாவட்ட ஆட்சித்தலைவரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையும் தங்களுடைய ஆதிக்கத்திற்கு உட்படுத்தி அரவணைப்பில் வைத்திருந்த காரணத்தால் அங்கு 69 உயிர்கள். முதலில் 2 கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்ந்தவுடன் அந்த மாவட்ட செயலாளரும் அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் உடனடியாக பத்திரிகையாளர்களை சந்தித்து ஏதோ ஒரு மிகப்பெரிய சாதனையை விளம்பரப்படுத்துவதைப் போல சொன்னார்கள். இது கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணம் இல்லை, இது அவர்கள் உடல் உபாதைகளால் ஏற்பட்ட மரணம். இந்த 2 பேர் மரணம் சாராயத்தை குடித்ததால் இல்லை, அது நல்ல சாராயம்தான், எல்லோரும் குடிங்கள் என்று குடிக்க வைத்ததனுடைய விளைவாக 69 பேர் எஞ்சி இருந்த சாராயத்தை கண்ணுக்குட்டியின் நல்ல சாராயம் என்று நம்பி குடித்து மாண்டு போனார்கள். இதுபோல் நாடெங்கும் இன்றைக்கு போதைப் பொருட்களின் நடமாட்டமும் கள்ளச்சாராய விற்பனையும் அதன் வழியாக திமுகவினர் வருமானமும் பெருகிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் என்றால், உலகம் முழுவதும் போதைப் பொருள் விற்பனை செய்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலக பிரிவின் செயலாளராக, மாவட்ட செயலாளராக பொறுப்பளிக்கப்பட்ட ஜாபர் சாதிக், அவருடைய தம்பி மற்றும் அவருடைய நிறுவனங்கள் சேர்ந்து உலகம் முழுவதும் போதைப் பொருளை கடத்துவதற்கும் அந்த கடத்தப்பட்ட பொருளை விற்பனை செய்வதற்கும் தளம் அமைத்து உலகத்திலேயே மிக சிறந்த போதை விற்பனையாளர்களாக, கடத்தல் மன்னனாக வலம் வந்தார்கள். அவர்கள் கடத்தல் செய்வதற்கு, போதைப் பொருள் புழக்கத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு வெளிநாடுகளிலிருந்து, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து போதைப் பொருட்களை இந்தியாவிற்குள் கொண்டு வந்து அதை இந்தியாவிலிருந்து உணவுப் பொருளாக உலகம் முழுவதும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு அனுப்பி வைத்த சாதனையை ஜாபர் சாதிக் செய்திருந்தார். அதற்கு அவர் அடையாள சீட்டாக பயன்படுத்தியது எது என்றால், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்தோடு அவருக்கு இருந்த நெருங்கிய உறவு, பழக்கம். அதை புகைப்படமாக எடுத்து, நான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு இருக்கிறேன், துணை முதலமைச்சர் உதயநிதியோடு இருக்கிறேன், ஏன் இன்னும் சொல்ல போனால் உதயநிதியினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலினை வைத்து நான் திரைப்படம் தயாரித்திருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவுகளை செய்து அதை அடையாள சீட்டாக வைத்து உலகம் முழுவதும் தன்னுடைய ஒரு விற்பனைக்கு ஒரு நம்பகத்தன்மையை உருவாக்கினார். சர்வதேச கடத்தல்காரர்கள் இந்தியாவை ஆளுகின்ற ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு வேண்டியவர், அவருடைய குடும்பத்திற்கு நெருக்கமானவர் என்பதால் இவர் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த தொழிலை செய்வார் என்று நம்பி இவர் கடத்திய, விற்பனை செய்த போதைப் பொருட்களை விநியோகித்தார்கள். அதனுடைய விளைவாக வெளிநாடுகளில் இருந்த ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளின் அரசுகள் இந்தியாவில் இருந்து இது போன்ற போதைப் பொருள் கடத்தப்பட்டு வருகிறது, அது அந்த நாட்டில் இருந்து வருகின்ற காரணத்தால் இங்கே இருக்கின்ற இந்திய அரசு அந்த கடத்தல்காரர்கள் கண்டுபிடித்து அவர்கள் அனுப்புகின்ற பொருளை சோதனை செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்திய வர்த்தகத்தினுடைய நம்பகத்தன்மை கெட்டுவிடும். இந்தியாவினுடைய நம்பகத்தன்மையை வைத்து இந்தியாவில் இருந்து வருகின்ற பொருட்களை மருந்து பொருட்களாக வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுக்கு தெரியாமல் அதை மருந்து பொருட்கள் என்ற பெயரில் போதைப் பொருட்கள் அனுப்பப்படுகின்றன என்று சொல்லி அதை யார் அனுப்புகிறார்கள் என்ற செய்தியை மத்திய போதை ஒழிப்பு கண்காணிப்பு பிரிவுக்கு செய்தியாக வந்ததற்கு பிறகு அவர்கள் டெல்லியிலே ஆய்வு செய்து அங்கே 3 பேரை பிடிக்கிறார்கள். அவர்கள் எங்களுடைய தலைவர், எங்களுடைய பாஸ் சென்னையில் இருக்கிறார், அவர் மு.க. ஸ்டாலினுக்கு வேண்டியவர், உதயநிதிக்கு இணக்கமானவர், அவர்கள் குடும்பத்தோடு நெருங்கிய பழகியவர் என்று சொன்னார். அதற்கு பிறகு ஜாபர் சாதிக்கை கைது செய்தது. அதற்கு பிறகு அவர் திமுகவினுடைய அயலக பிரிவு என்று புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த போதைப் பொருள் கடத்தல் பிரிவுக்கு அவர் மாவட்ட செயலாளர் ஆக இருந்தார். அதிலிருந்து நீக்கி விடுகிறோம் என்று சொன்னார். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு அமைச்சர்களோட மு.க. ஸ்டாலின் குடும்பத்தோட ஜாபர் சாதிக் உறவு இருந்தது மட்டும் இல்லை, அவர் அன்றைக்கு டிஜிபியா இருந்தவரோடு ஒரு பரிசு வாங்குறார். அவரை பாராட்டி அவர் விருது வழங்குகிறார். அவர் ஏற்கனவே குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள், சமூக குற்றவாளிகளாக சரித்திர பட்டியலில் இடம்பெற்றிருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை டிஜிபி அழைத்து பாராட்டி பொதுவெளியில் அவருக்கு பரிசு தந்தார். இப்படிப்பட்ட கோமாளித்தனங்களை போதைப் பொருளை விற்பவர்களுக்கு பாதுகாப்பு தருகின்ற ஒரு காவல்துறையை தமிழகம் முதல் முறையாக பார்த்தது. ஒரு காவல்துறையில் சரித்திர குற்றவாளியாக இருக்கின்ற ஒருவரை அழைத்து அந்த காவல்துறையினுடைய தலைவர் டிஜிபி பரிசு தந்த ஒரு வரலாறு இருக்கும்போது அந்த காவல்துறை கீழ்மட்டத்தில் இருக்கின்ற ஒரு இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ எப்படி அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியும்? டிஜிபி பக்கத்தில் இருக்கிறாரு, டிஜிபி அவரை பாராட்டுறாரு, இவரை மாதிரி சமூக சேவை செய்கிற ஒரு உலகத்திலேயே இல்லைன்னு அவருக்கு பட்டம் அளிக்கிறார் என்றால் அவரை எப்படி காவல்துறையில் கீழ்நிலையில் இருக்கின்ற பணியாளர்கள் அல்லது காவலர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற கேள்வி வந்தது. அதனால்தான் அவர் முதலமைச்சர் படத்தையும் உதயநிதி படத்தையும் வைத்துக் கொண்டு மிரட்டுவது ஒரு புறம் என்றால், காவல்துறை உயர் அதிகாரிகளை கூட பணிய வைப்பதற்காக டிஜிபியினோடு விருது பெற்ற படத்தை பயன்படுத்தினார். அதனால் தமிழகம் முழுவதும் அவர் வழியாக கடத்தல் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டது. இதையெல்லாம் கண்டும் காணாமல் தமிழ்நாடு காவல்துறை இருந்த நேரத்தில் மத்திய உளவுத்துறை, மத்திய போதை ஒழிப்பு பிரிவு கண்டுபிடித்ததனுடைய விளைவாக அவர் கைது செய்யப்பட்டு வழக்கு நடக்கிறது. இது ஒரு புறம் என்றால், இன்னொரு புறம் உங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான தமிழ்நாட்டில் சென்னை தலைநகரில் தொடர்ந்து கஞ்சா விற்பனை தமிழ்நாடு முழுவதும் நடந்தாலும் தமிழ்நாட்டின் தலைநகர சென்னையில் கொடிகட்டி பறக்கிறது. இது கொடிகட்டி பறக்கிறது என்று சொல்லுவதை விட இதை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் நடத்துவதற்கு காவல்துறை மட்டுமல்ல, அமைச்சர்களும் உடந்தையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னை மாநகரின் அமைச்சர்களாக 2 பேர் இருக்கிறார்கள். ஒருவர் sekarbabu, இன்னொருவர் மா சுப்பிரமணியம். அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்க. ரவுடித்தனம், அடுத்தவனை தூக்குறது, அடுத்தவனை போடுறது, அதையெல்லாம் sekarbabu எடுத்துக்கிட்டாரு. போதைப் பொருள் விற்பனை, கற்பழிப்பு, இதையெல்லாம் மா சுப்பிரமணியம் ஏத்துக்கிட்டாரு. இவங்க 2 பேரும் சென்னையை பிரிச்சுக்கிட்டு இந்த கள்ளத்தொழில் செய்பவர்கள், குற்றவாளிகள், சமூக விரோதிகள், இவர்களுக்கெல்லாம் இவங்க வழிகாட்டியாகவும் பாதுகாவலராகவும் அவங்களை அரவணைத்து அழைத்து செல்பவர்களாகவும் அவர்கள் தருகின்ற காசுக்காக அரசை அவர்களுக்கு ஆதரவாக இயங்க வைக்கின்ற நிலையில் செஞ்சிட்டு இருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் இந்தியாவிலேயே முதல் இடத்தில் இருந்து 11 மருத்துவக் கல்லூரிகள் ஓராண்டில் வந்தது மட்டுமல்ல, மருத்துவ பணியிடங்கள் புதியதாக உருவாக்கப்பட்டு மருத்துவமனைகள், நீங்க 11 மருத்துவக் கல்லூரிகள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்டது என்றால், மருத்துவக் கல்லூரிகள் ஆரம்பிக்கின்ற பொழுது அங்கு அதற்கு முன்னதாக ஒரு பொது அரசு மருத்துவமனை இருக்க வேண்டும். ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு மாவட்டத்தில் உருவாக்குறாங்கன்னா அங்க ஒரு பொது மருத்துவமனை உருவாக்கப்படும். அது இருந்தாதான் அந்த பயிற்சி டாக்டர்களுக்கு அவங்க அந்த நோய்க்கான பிராக்டிக்கல் செய்யறதுக்காக அவங்க ஜூனியர் டாக்டர்ஸாக வலம் வந்து அதை செய்வாங்க. அதுக்காக அப்போ 11 மாவட்டத்திலையும் பொது மருத்துவமனை, சென்னை பொது மருத்துவமனை போல அந்த 11 மாவட்டங்களையும் பொது மருத்துவமனை உருவாக்கப்பட்டது. அதில் மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள்லாம் நியமிக்கப்பட்டு ஒரு சிறந்த மருத்துவ நிர்வாகத்தை, மருந்துகள் போதுமான அளவில் மட்டுமல்லாமல் அந்த உலகத்திலே சிறந்த நவீன தரமான சிகிச்சை அளிப்பதற்குரிய கருவிகள் அங்கே பொருத்தப்பட்டிருந்தன. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆளுமையை பின்பற்றிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியினுடைய சாதனையா பார்க்கப்பட்டது. ஆனா இந்த அரசு இந்த 4.75 வருஷத்துல மா சுப்பிரமணியம் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனதற்கு பிறகு ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரல, ஒரு நர்ஸ் கல்லூரி கொண்டு வரல, ஒரு மருத்துவமனை திறக்கல. ஒரே ஒரு மருத்துவமனை ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழான்னு சொல்லி கிண்டியில ஒரு மருத்துவமனையை தொடங்கினாங்க. ஆனா அந்த மருத்துவமனையில புதியதாக மருத்துவர்களையோ அல்லது மருத்துவ பணியாளர்களையோ நியமிக்காம இங்க இருக்கிறவங்களெல்லாம் கொண்டு போய் கீழ்ப்பாக்கு மருத்துவமனையில் இருக்கவங்கள டெபுடேஷன்ல அங்க வச்சு நடத்துனாங்க. அதுல ஒரு மருத்துவம் பார்க்க வந்தவர்களுக்கு, நோயாளிகளுக்கு சரியான மருத்துவம் செய்யல, டாக்டர்கள் இல்லைன்றதுனால ஒரு கொலை கூட அங்க நடந்தது. ஒரு டாக்டரு ஒருத்தர் வந்து கொலை வெறி தாக்குதல் நடத்திய சம்பவங்கள்லாம் நடந்தது. அப்பவும் இந்த அரசாங்கம் திருந்தலை. ஆக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பேரை மட்டும் வச்சாங்க. ஆனா அதுக்கு போதுமான மருத்துவர்களையோ மருத்துவ பணியாளர்களையோ நியமிக்காமல் அங்க பயிற்சி டாக்டர்கள் கூட இல்லை. ஏன்னா ஒரு பல்நோக்கு மருத்துவமனை இருந்தால் அந்த இடத்துக்கு பயிற்சி டாக்டர் இருந்தாதான் அவங்க வந்து பெரிய டாக்டர் வந்து சிகிச்சை தர்றதை விட பயிற்சி டாக்டர் அவங்க கண்காணிப்புல எப்பவும் 2 பேர் இருப்பாங்க. ஆனா இங்க இல்லாததுனால கீழ்ப்பாக்கு மருத்துவக் கல்லூரியில இருக்கிற பயிற்சி டாக்டர்களை கொண்டு போய் அங்க கருணாநிதி மருத்துவமனையில சிகிச்சை பார்க்க வைக்கிறாங்க. இப்படி அறகுறையா எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்க இந்த மா சுப்பிரமணியம் அதை பத்தியெல்லாம் கவலைப்படலை. அவர் மாரத்தான் மாதிரி அங்கங்க ஓடுவாரு, திடீர்னு நிற்பாரு, நின்ன உடனே அங்க சோதனை நடத்துவாரு. சோதனை நடத்தின உடனே அங்க மருந்து இல்லை, டாக்டர் இல்லை, மருத்துவ பணியாளர் இல்லைன்றதை கண்டுபிடிப்பாரு. கண்டுபிடிச்சிட்ட உடனே அவங்களெல்லாம் சரி சரி இனிமேல் விட்டு நீங்க ஒழுங்கா வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் அடுத்து மாரத்தான் வேற இடத்துக்கு ஓடிடுவார். இதுதான் ஒரு வழக்கமா செஞ்சிட்டு இருக்காரு. சரி, இதுதான் செஞ்சிட்டு இருக்காருன்னு பார்த்தா இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில் வந்த இந்த ஆட்சியில், புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் உயர்ந்தோங்கி நின்ற மருத்துவத்துறை சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் அரும்பாடுபட்டு நாள்தோறும் மருத்துவமனைகளுக்கு சென்று பார்வையிட்டு தேவையானவைகள் உடனுக்குடன் செய்து பாதுகாத்து வைத்திருந்த மருத்துவத்துறை இன்றைக்கு எப்படி இருக்குன்னா கெஞ்சா விற்பனை கூடமா மாறிடுச்சு. இங்கே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் சென்னை பொது மருத்துவமனை, சென்ட்ரல் ரயில் நிலையம் எதிரில் இருக்கின்ற அந்த பொது மருத்துவமனைக்கு ஒரு சிறந்த கட்டிடங்களையும் நவீன மருத்துவ கருவிகளையும் பொருத்தி ஆசியாவிலேயே தலை சிறந்த மருத்துவமனையாக ராஜீவ்காந்தி மருத்துவமனையை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய நேரடி பார்வையில் அதை உருவாக்கினார். அந்த மருத்துவமனையில் மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இவர்கள் செய்த சாதனை என்ன தெரியுமா? அந்த மருத்துவமனை வாசலில் கருணாநிதி படத்தையும் ஸ்டாலின் படத்தையும் போட்டு மருத்துவமனையின் பெயர் பலகை வைத்தார்கள். பெயர் பலகை வைத்து அதற்கு பக்கத்தில் காவல் நிலையம் இருக்கிறது. அந்த காவல் நிலையத்துக்கு அருகில் கஞ்சா விற்பனையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் 2 கிலோ கஞ்சாவோடு அங்கு கஞ்சா விற்பனை பிடிக்கப்பட்டது. இதையெல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க. இதுதான் அவங்க சாதனை. அரசு மருத்துவமனையிலேயே கஞ்சா வித்த சாதனையை செஞ்ச சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம். அதை பத்தி அவர் கவலையே படலை. அவர் ஒரு மருத்துவமனையில் கேன்டீன் இருக்கலாம், ஏன் மருந்தகம் இருக்கலாம், ஆனா கஞ்சா விற்பனை நிலையத்தை வச்ச ஆட்சி சாதனை திமுகவினுடைய சாதனை, மா சுப்பிரமணியத்தினுடைய சாதனை. சரி, இங்க இது என்ன பெரிய சாதனை நினைக்கிறீங்களா? இதை விட இன்னொரு சாதனை செஞ்சிருக்காரு. ஸ்டான்லி மருத்துவமனையில கஞ்சா செடியை வளர்த்தாங்க. ஸ்டான்லி மருத்துவமனையில் கஞ்சா செடியை வளர்த்து அது 1.5 அடிக்கு மேல வளர்ந்த பிறகு அதை வந்து எல்லாரும் பார்த்துட்டு இங்க கஞ்சா செடி இருக்கேன்னு சொன்ன பிறகு அப்பதான் என்ன கேட்டா அதுக்கு போலீஸ் அவுட் போஸ்ட் பக்கத்துல. இப்படி சுகாதாரத்துறையில் கஞ்சா விற்பனை துறையாக, கஞ்சா வளர்க்கின்ற துறையாக மாற்றி வைத்திருக்கின்ற மா சுப்பிரமணியம் இப்போ ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுல சரண்யான்ற ஒரு கஞ்சா வியாபாரி, அவர் வந்து மா சுப்பிரமணியத்துக்கு ரொம்ப வேண்டியவர். அவங்க இதை சொல்லியே போலீஸை மிரட்டி அப்பவும் 18 முறை அவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க, கைது செய்திருக்காங்க. அப்படி 18 முறை கைது செய்யப்பட்ட ஒரு கஞ்சா வியாபாரியை மா சுப்பிரமணியம் சந்தித்ததும், அவரை சந்திச்சவர்கிட்ட விற்பனைக்கான விளக்கங்களை கேட்டு பெற்றதும் இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில அருவருப்பா பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு ஒரு அமைச்சர் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம 18 முறை கஞ்சா விற்று கைது செய்யப்பட்டவர்கள். அப்போ அவங்க எத்தனை முறை எவ்வளவு கஞ்சா வித்திருப்பாங்க? 18 முறை கைது செய்து கூட அவங்க அந்த விற்பனையை நிறுத்தல. அவங்க கஞ்சா விற்பனை, அவங்க ஆட்களை வைத்து விற்பது, கஞ்சாவை புழக்கத்தில் விடுவது, இதையே அவங்க தொழிலா செஞ்சிட்டு இருக்க ஒருத்தரை ஒரு அமைச்சர் சந்திக்கிறார் என்றால் இவர் அமைச்சரா அல்லது கஞ்சா வியாபாரிகளின் பாதுகாவலரான்னு மக்கள் கேட்பதுல என்ன தவறு இருக்கு? இது மட்டும் இல்ல, மா சுப்பிரமணியம் எப்பவுமே குற்றவாளிகளை அரவணைக்கின்ற ஒரு மனிதராகத்தான் தன்னுடைய அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ஒரு கேள்வி இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு இலக்காக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக ஞானசேகரன் என்ற ஒரு திமுக காரரை கைது செய்தது. அந்த திமுகவினுடைய அவரும் சாதாரண ஆள் இல்லை, அவரும் ஒரு சரித்திர குற்றவாளி. தொடர்ந்து பல்வேறு வழக்குகளில் அந்த காவல் நிலையங்களில் குற்றவாளியாக பதிவு செய்யப்பட்டவர், தண்டனை பெற்றவர். அவர் மீது பல வழக்குகள் இருந்திருக்கின்றன, இருக்கின்றன. அவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக அங்கிருக்கின்ற காவல் நிலையத்தில் கண்காணிப்பில் இருப்பவர். அப்படிப்பட்டவர் அதுவும் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் சுதந்திரமாக சுற்றி வருகிறார். அவருடைய ஆக்கிரமிப்பில் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளரங்குகள் இருக்கின்றன என்றால் அது அமைச்சர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்குமா? காவல்துறையினுடைய கண்காணிப்பில் இருக்க வேண்டிய ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளி அமைச்சரோடு இணக்கமாக இருக்கின்ற காரணத்தால், திமுகவினுடைய நிர்வாகியாக இருந்த காரணத்தால் அவர் காவல் நிலையத்தில் கண்காணிக்கப்பட வேண்டியவர், காவல் நிலையத்தால் பாதுகாக்கப்பட வேண்டியவர் பட்டியலில் வைத்திருந்தார். அதுக்கு காரணம் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் வீட்டுக்கு போய் அவர் வீட்டுல நல்லா பிரியாணி செய்வாருன்னு இருந்து சாப்பிட்டு ருசித்து வரக்கூடியவர். அவர் திமுக கூட்டங்களுக்கு வருவதும், திமுக கூட்டங்கள் அவர் பேர் போடுறதும், அங்க இருக்கின்ற வட்ட செயலாளர்கள் அவரோடு இணைந்து பணியாற்றுவதும், பல செய்திகள் தொடர்ந்து பல துண்டு பிரசுரங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் வெளிப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர குற்றவாளியை வைத்துக் கொண்டு அவர் செய்கின்ற பாலியல் குற்றங்களுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் கண்டும் காணாமல் அவரோடு புகைப்படம் எடுப்பது, அந்த புகைப்படத்தை காட்டி காவல் நிலையங்களில் அவர் தண்டனையிலிருந்து தப்பிப்பது, நடவடிக்கைகளிலிருந்து தப்பிப்பதோடு அந்த காவல் அதிகாரிகளை இவருடைய ஏவல் ஆட்களாக மாற்றி வைத்திருந்தது என்று அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லி வந்தார்கள். அப்படிப்பட்டவர் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குற்றச்சாட்டில் அவர் குற்றம் சாட்டுகின்ற பொழுது மிக தெளிவாக குற்றம் சாட்டினார். இவர் செய்த தவறை எங்களுடைய சார் ஒருவர் இருக்கிறார், அவருக்கும் அதை போன்ற ஆசை இருக்கிறது, அவர் செய்வார், அவர் அழைக்கின்ற போது நீ வர வேண்டும் என்று அவரை மிரட்டினார் என்பதுதான் அந்த வழக்கினுடைய முதல் குற்றச்சாட்டாக வெளிவந்தது.
அந்த யார் அந்த சார் என்று கேட்கின்ற பொழுது அங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, அந்த ஞானசேகரன் வசித்த பகுதியிலே இருந்தவர்கள் கூட சொன்னார்கள், அந்த சார் பிரியாணி சாப்பிட வந்த சார் என்று சொன்னார்கள். அதற்குரிய படங்கள் எல்லாம் உடனடியாக அவருடைய எக்ஸ் தளத்திலிருந்து வெளியேற்றப்பட்டன. அந்த தகவல்கள் மறைக்கப்பட்டன. ஆனாலும் சமூக ஊடகங்களில் அந்த செய்தியும் படங்களும் விரைவாகவும் வேகமாகவும் வைரலாகியது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த வழக்கை ஒரு வழியாக ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று காவல்துறை அவசர அவசரமாக அந்த சாரை காப்பாற்றிவிட்டு ஞானசேகரன் மீது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து வழக்கை விரைவாக முடித்தார்கள். இப்படி தொடர்ந்து மருத்துவத்துறையை, மக்கள் நல்வாழ்வுத்துறையை கவனிக்க வேண்டியவர் இன்றைக்கு போதை விற்பனையாளர்களை பாதுகாக்கின்ற, அவர்களை அரவணைக்கின்ற, அவர்களோடு உறவாக புழங்குகின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். அதை ஸ்டாலின் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த அரசு மக்களுக்கான அரசா அல்லது கள்ள வியாபாரிகளுக்கான அரசா என்ற கேள்வி இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு போதை அங்கிங்கன்னாதபடி இன்றைக்கு பள்ளிகள் திருநெல்வேலியில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு வகுப்பறையில் மாணவிகள் பீர் சாப்பிடுகின்ற நிலையும், இது ஒரு மாணவன் போதையில் ஆசிரியரை தாக்குவதும் சக மாணவனை வெட்டுவதும், இப்படி எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம் இன்றைக்கு தலைவிரித்தாடுகிறது. அதையெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற, அதற்கெல்லாம் உதவி செய்கின்ற பணியை திமுகவை சார்ந்தவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். பல இடங்களில் திமுகவினுடைய நிர்வாகிகள் போதை விற்பனையில் ஈடுபட்டதாக கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது போதை பொருட்களை விற்பனை செய்பவர்களை பாதுகாத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். இப்படி தொடர்ந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் போதையை விற்பனை செய்கின்ற ஒரு நிலையை வளர்த்து வருகிறார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு இந்த சரண்யா என்கின்ற கஞ்சா வியாபாரியோடு சென்னை மாநகராட்சியினுடைய மண்டல தலைவர் மதியழகன், அமைச்சர் மா சுப்பிரமணியம் போன்றவர்கள் துணையாக நின்று புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை வெளியிட்டு மகிழ்ந்து கொண்டிருந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு சரண்யா இன்றைக்கு பிடிபட்டிருக்கிறார். எத்தனை சரண்யாக்கள் இந்த மா சுப்பிரமணியம் போன்றவர்களால், மதியழகன் போன்றவர்களால் இன்றைக்கு நாட்டில் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காலம் கண்டுபிடிக்கும். இவர்கள் எவ்வளவுதான் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற திமிரில் இன்றைக்கு குற்றவாளிகளை உருவாக்குவதோடு இந்த சமுதாயத்தை போதை புழக்கத்தில் உள்ள சமுதாயமாக மாற்றினாலும் அதிலிருந்து மீட்கின்ற பணியை மக்கள் செய்வார்கள். அதற்கு 2026 தேர்தல் வழிகாட்டும். 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் வெற்றி பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அமைப்பார். அப்படி ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த கஞ்சா வியாபாரிகள், போதைப் பொருள் விற்பனையாளர்கள் மட்டுமல்ல, அதற்கு பாதுகாவலாக இருக்கின்ற அதிகாரிகள், காவல்துறையினர், அமைச்சர்கள் என்ற நிலையில் சட்டத்தை மீறி குற்றவாளிகளோடு உறவாடுகின்ற மாசுக்கள் நீக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் மக்கள் நம்புகிறார்கள். அதற்காக புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக்க காத்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.